நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை. வேறு ஒன்றும் நாம் செய்ய தேவையில்லை. கேட்போம் உரிமை, கேட்போம் உரிமை.
வணக்கம். மாலத்தீவு விவகாரத்தில் மோடி இந்தியா இதுவரை சேர்த்து வைத்திருந்த பிராந்திய வல்லரசு என்ற பெயரை கொட்டி கவிழ்த்திருக்கிறார். ராஜீவ்காந்தி தான் இந்த பிராந்தியத்தின் வல்லரசு என்ற தன்மையை இந்தியா உதவுவது அடைவதற்கு உதவினார். அதாவது இந்த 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 பகுதியில், இந்து மாக்கடல் பகுதியில் இருக்கிற சிறிய நாடுகள், தீவுகளினுடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கொடுப்பது, இந்த பிராந்தியத்தின் வல்லரசாக உருவாகுவது என்ற அடிப்படை இலக்கணத்தில் ராஜீவ்காந்தி அவர் இந்த மாலத்தீவு பிரச்சனையில் தலையிட்டார். அவர் உருவாக்கி வைத்திருந்த அந்த மிகப்பெரிய அந்த வல்லாண்மை என்ற இறையாண்மையை கொட்டி கவிழ்த்திருக்கிறார் மோடி. இவருடைய இந்துத்துவ வெறிக்கு இந்தியாவினுடைய பிராந்திய வல்லாண்மை என்ற நற்பெயர், அந்த ஒரு அந்த ஒரு கெத்து, அந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் பலியாகி இருக்கிறது. ஏனென்றால் இப்போது மாலத்தீவு இந்தியாவில் இருக்கிற இராணுவ படைகளை எடுத்துக்கொண்டு வெளியேறுங்கள், புதிதாக மாலத்தீவுக்கு ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மோசு என்ற அதிபர், நீங்கள் எடுத்துக்கிட்டு வெளியேறுங்க, நாங்கள் வெளிப்படையாக என்ன சீனாவை டைப் பண்ண போகிறோம் என்பதுதான் அந்த செய்தி. அவர் வெளிப்படையாக சொல்லவில்லை, ஆனால் இந்தியாவை வெளியேற சொல்லிவிட்டார். எப்படி இந்தியா மாலத்தீவினுடைய அந்த பாதுகாப்பை மேற்கொண்டது, என்ன நடந்தது, அதை விரிவாக பார்க்கலாம். இது பேச்சுரிமை சேனல், வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்குகிறது. உங்கள் ஆதரவை எங்களுக்கு தர பேச்சுரிமை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. இப்போ நிகழ்ச்சியை பார்க்கலாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி காலையில இலங்கை போராளிகள் எண்பது பேர் அங்கே இருந்த மாலத்தீவில் ஏற்கனவே போயிருந்த தங்கியிருந்த எண்பது போராளிகள், இங்கிருந்து இலங்கை போராளிகள் எண்பது பேர், இவங்க என்ன பண்றாங்க, பிளாட் இயக்கத்தினுடைய தலைவர் உமா மகேஸ்வரன் தலைமையில் இலங்கை அரசு இராணுவ படகு ஒரு ஸ்பீட் போட் ஒன்றை கைப்பற்றி அதில் இவங்க எண்பது பேரும் ஏறி விரைவாக மாலத்தீவு போய் காலையில் இறங்கி அட்டாக் பண்றாங்க. இதுக்கு இதற்கு அந்த மாலத்தீவில் இருந்த ஒரு தொழிலதிபர், மாலத்தீவு தொழிலதிபர், அவர் இலங்கையில தோட்டம் வைத்திருக்கிறார். அப்படித்தான் பழக்கம் உமா மகேஸ்வரனுக்கு. உமா மகேஸ்வரன் இந்த எண்பது பேரோடு போய் அங்கே இருந்த போராளிகளோடு சேர்ந்து போய் மாலத்தீவினுடைய தலைநகர் மாலையிலேயே அவர் போய் இறங்கிடுறாரு. அந்த மாலை முழுவதையும் கண்ட்ரோலில் கொண்டு வந்து அதிபர் மாளிகையும் பிடிச்சிடுறாரு. ரேடியோ ஸ்டேஷன் எல்லாமே பிடிக்கப்பட்டு விட்டது. இராணுவம் செயலிழந்து விட்டது. இப்போது மாலத்தீவினுடைய அதிபர், அப்போதைய அதிபர் அப்துல் கையூம் தன்னுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அவரோடு அவரை அழைத்து கொண்டு இன்னொரு தீவுக்கு பத்திரமாக ஓடிவிடுகிறார். அங்கிருந்து அவர் முதலில் ஃபோன் பண்றது முதலில் ஃபோன் செய்தது இலங்கைக்கு. இலங்கைக்கு உதவி கேட்டு, உடனடியாக உதவி கேட்டு அவர் ஃபோன் செய்கிறார். நாங்களே இங்கே புலிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் இங்கே உங்களுக்கு உதவி செய்கிறது, வேற யார்ட்டையும் கேளுங்கன்னு சொல்லி இலங்கை கைவிரித்து விட்டது. அதன் பிறகு பாகிஸ்தானை கேட்கிறார். பாகிஸ்தானும் ரொம்ப தூரம், கைவிரிச்சிட்டாங்க. சிங்கப்பூரை கேட்கிறார். சிங்கப்பூர் வேடிக்கையாக இருக்குது, நாங்கள் சிறிய குட்டி நாடு, நாங்கள் எப்படி, அவங்களும் கைவிரிச்சிட்டாங்க. அதன் பிறகுதான் அமெரிக்காவை தொடர்பு கொண்டு அப்துல் கையூம் உதவி கேட்கிறார். அவர் அப்போதைய அமெரிக்க அதிபர் ரீகன், டொனால்ட் ரீகன், நாங்கள் வரலாம், டியோகோ கார்சியாவிலிருந்து ஆயிரம் மைல் தொலைவில் இருக்கு, வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும், வேணா நான் கேரியர்ஸ் அனுப்புறேன்னு சொல்றாரு. அது முடியாது, ரெண்டு நாளைக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போயிடும். உடனடியாக உதவி தேவை என்பதால் மறுபடி அவர் இதுவரை இந்தியாவிடம் பேசவே இல்லை. அருகிலே இருக்கிற கேரளாவிலிருந்து ஒரு மணி நேர பயணத்தில் இருக்கிற இந்தியாவிடம் கேட்கவில்லை. ஏனென்றால் அப்துல் கையூமுக்கு ஒரு சந்தேகம், இந்த விஷயத்தில் இந்தியாவினுடைய பங்கு இருக்கா என்று. அதனால் அவர் இந்தியாவிடம் உதவி கேட்காமல் யுனைடெட் கிங்டம், அதாவது பிரிட்டன் பிரதமரான மார்கரெட் தாட்சரிடம் உதவி கேட்கிறார். தாட்சர் தான் சொல்றாங்க, நீங்க எங்கெங்கே எல்லாம் உதவி கேட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க இந்தியாவை தொடர்பு கொள்ளுங்க, நான் ராஜீவ்காந்தி கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி அன்றைய பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி கிட்ட அவங்க பேசுறாங்க. ஏனென்றால் ராஜீவ், I am the fan of Rajiv Gandhi என்று வெளிப்படையாக அறிவித்தவர் மார்கரெட் தாசர் தாட்சர். அதனால் ராஜீவ்காந்திக்கு பேசின உடனே ராஜீவ்காந்தி அப்புறம் அப்துல் கையூம் பேசுறாரு. ராஜீவ்காந்தி உடனடியாக இந்தியாவினுடைய ஃபிஃப்டியத் பாரா ரெஜிமெண்ட்டை விமானத்தில் ஏற்றி சகல ஆயுதங்கள், கமாண்டோஸ் எல்லாரையும் அப்போதைய பிரிகேடியர் ஃபரூக் பல்சார் என்ற பிரிகேடியர் தலைமையில், ஃபரூக் பல்சார் அவர் தான் கூட்டிகிட்டு அந்த ஆப்ரேஷன் போகிறாங்க. இரவு ஒன்பது மணிக்கு பாரா ட்ரூப்ஸ் இறங்குறாங்க. கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்தில் அந்த முழுவதும் மாலை முழுவதையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டார்கள். அதன் பிறகு அங்கே இருந்த போராளி குழுக்கள் அரெஸ்ட் பண்ணப்படுகிறார்கள், கைது செய்யப்படுகிறார்கள். இதில் இந்திய வீரர்கள் கிட்டத்தட்ட வீரர்கள் எல்லாருமே சேர்த்து பதினெட்டு எட்டு பேர் இறந்துடுறாங்க. மீதி முப்பத்தாறு பேர் காயமடைகிறார்கள். நிறைய போராளிகள் இறந்து போகிறார்கள். பொதுமக்கள் சிலர் இறந்து போயிடுறாங்க. ஹாஸ்டேஜஸ் எல்லாத்தையுமே விடுவிச்சிடுறாங்க.
அப்போது அவர் அப்துல் கையூம் பிளட்டினுடைய தலைவர், அந்த தலைமை தாங்கி போன உமா மகேஸ்வரனை தன்னிடம் ஒப்படைக்குமாறும் தான் விசாரித்து தன் தண்டனை வழங்குவதாக சொல்றார். ராஜீவ்காந்தி வேணாம் அப்படின்னு சொல்ல முடியாது, உங்க ஊர்ல இருக்கிற போராளிகள் இங்கே தூண்டி விட்டவங்களை நீங்க விசாரிச்சது பண்ணுங்க, நான் இந்தியாவில் வச்சு விசாரிக்கிறேன்னு சொல்லி உமா மகேஸ்வரன் அப்படியே கூட்டிகிட்டு இங்கே இந்தியா வந்துடுறாங்க. ஒரு அங்கே தான் விசாரிக்க முடியாது, மாலத்தீவில் நடந்த விவகாரத்துக்கு இந்தியாவில் எப்படி விசாரிக்க முடியும்? அதனால் ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் வரை அவரை டீடைன் பண்ணி வச்சிருந்தால் அதன் பிறகு வெளிவிட்டு விட வெளியிட்டு விடுகிறார் ராஜீவ்காந்தி, விடுவித்து விடுகிறார் ஈழத்தமிழர் என்பதால். ஒரு அவர் அவருடைய செல்வாக்களை செய்தார். இதுதான் அவருடைய உயிருக்கு உலை வைத்தது. இதற்கு முன்பாக நான் உமா மகேஸ்வரனை பற்றி சொல்ல வேண்டும். இலங்கையினுடைய முதல் விடுதலை போராட்டத்தை தொடங்கியவர் முகுந்தன் என்ற உமா மகேஸ்வரன். அதில்தான் இந்த விடுதலை புலி தலைவர், மறைந்த தலைவர் திரு பிரபாகரன் அவர்களும், டெலவுடைய தலைவர் திரு ஸ்ரீ சபாரத்னம் அவர்களும், இபி இபிஆர்எல்எஃப் உடைய அவர் பத்மநாபா இவர்கள்லாம் அங்கே தான் அதெல்லாம் இருந்தாங்க, பிளாட்ல இருந்தாங்க. People's Liberation Organisation of Tamil Eelam, இதுதான் அதனுடைய சுருக் அதனுடைய சுருக்கம் தான் பிளாட். குட்டிமணி, ஜெகன், தங்கதுரை போன்ற தலைவர்களோடு இருந்தவர், அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தவர் உமா மகேஸ்வரன். உமா மகேஸ்வரன் எப்படின்னா, அவரை பார்த்து இலங்கை அரசு பயந்தது. ஏன்னா அவர் சர்வேயராக வேலை செய்தவர், இலங்கையில் இலங்கையில் சர்வேயராக வேலை செய்தவர். அதனால் அந்த நில அமைப்பு முழுவதும் அவருக்கு தெரியும். நீங்க இன்னொரு விஷயம் நீங்க பாருங்க, ஒரு ஸ்பீட் போட், இலங்கையினுடைய ஸ்பீட் போட்டை இராணுவத்துக்கிட்ட இருந்து கிட்னாப் பண்றாரு. அதுல ஏறி இலங்கையிலிருந்து அவங்க மாலடீவ்ஸ்க்கு போறாங்க. அப்ப சேட்டலைட் நாவிகேஷன் கிடையாது, திசை காட்டும் கருவி அதை மட்டுமே வைத்து கொண்டு அவர்கள் கரெக்டா மாலத்தீவு போய் அந்த தலைநகரத்துக்குள்ள நுழையிறாங்கன்னா அது முகுந்தன். அவருடைய அந்த சர்வே, அந்த அறிவு, அந்த நில வரைபட அறிவுல அவர் கரெக்டா எல்லாத்தையும் பண்ணிட்டு கரெக்டா போய் இறங்கி அடிச்சிடுறாங்க. ஆகவே முகுந்தனுக்கு ஒரு சர்வேயர் என்பதனால் அவர் அந்த விஷயத்தை மிக தெளிவாக செய்து விடுகிறார். இந்த விடுதலை என்பது முகுந்தனை ரெண்டு மூன்று மாதங்களில் விடுதலை செய்தவுடன் தான், நான் இப்ப ராஜீவ்காந்தியினுடைய இதுக்கு வர்றேன், விடுதலை செய்தவுடன் இதை ஆண்டன் பாலசிங்கம் இதை இதில் வந்து பார்க்கிறார். இப்ப முகுந்தனை ஏன் தண்டிக்கவில்லை? ஒன்று, மாலத்தீவிடம் ஒப்படைத்திருக்க வேண்டும், இல்லாவிட்டால் இந்திய அரசே தண்டித்திருக்க வேண்டும். ஏன் முகுந்தன் விடுவிக்கப்பட்டார் இரண்டொரு மாதங்களில் என்பதால் அவர் இந்த தகவலை பிரபாகரனுக்கு பாஸ் பண்றார். ஒருவேளை பிரபா இந்த இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டையே பிடித்த பிடித்து சில மணி நேரங்கள் அந்த நாட்டினுடைய அதிபராக அந்த நாட்டை தன்னுடைய கைவசம் வைத்திருந்த ஒரு போராளி தலைவர் என்ற அளவிலே அவருடைய இமேஜ் உயர்த்தப்படுவதற்காக இருக்கலாம். நான் நாளைக்கே இந்திய இந்த அந்த இலங்கை போரில் ஏதாவது ஒரு ஒரு தலைமை, பிரபாகரனுக்கு எதிரான இன்னொரு தலைமை தேவைப்பட்டால் அதை உருவாக்குவதற்கு உமா மகேஸ்வரன் என்ற முகுந்தன் சரியான தேர்வு என்று இந்தியா நினைத்திருக்கிறது, ஆகவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரபாகரன் இவரை உமா மகேஸ்வரனை தீர்த்து கட்டுறார். இதில் ஆண்டன் பாலசிங்கத்தினுடைய ஆலோசனை இருந்ததாக அந்த சோர்ஸ், அப்போதைய சோர்சஸ் எல்லாம் சொன்னார். இப்போது அதன் பிறகு அங்கிருந்து வந்த பிறகு இலங்கை மாலத்தீவில் இந்திய இராணுவம் அங்கேயே வைக்கப்பட்டு விட்டது. ராஜீவ்காந்தி அப்போது அவர்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறார். மாலத்தீவினுடைய முழு பாதுகாப்புக்கும் இந்திய இராணுவம் பொறுப்பு என்று இந்திய இராணுவத்தினுடைய சில பிரிவுகளை அங்கே வைத்து மாலத்தீவை பாதுகாக்கிறார்கள். இன்று வரை அதுதான் நிலை. மாலத்தீவினுடைய பாதுகாப்பு இந்தியாவினுடைய கையில். கடல் கடந்து இன்னொரு நாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு பிராந்திய வல்லாண்மை. ராஜீவ்காந்தி ரெண்டு இடத்துக்கு, ரெண்டு நாடுகளுக்கு படையை அனுப்பினார். ஒன்று இலங்கை, இலங்கையினுடைய அந்த ஆபரேஷன் பூமாலை யாழ்ப்பாணத்தில் உணவுப் பொட்டலம் போட்டது. அதன் பிறகு இந்திய அமைதிப்படை அனுப்பியது. அதை இந்த பிராந்தியத்தினுடைய சண்டியராக, இந்த பிராந்தியத்தினுடைய வல்லரசாக துடிக்கிறது இந்தியா என்று அப்போது ஆஸ்திரேலியா, சீனா, பாகிஸ்தான் எண்பத்தி ஏழில் பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்த நாடுகள் எல்லாம் கூக்குரலிட்டன. இதில் நியூசிலாந்தும் சேர்ந்து கொண்டது. அது ஒரு பெரிய விஷயமே. அந்த ஒரு பெரிய இது நடந்தது. இந்தியாவுக்கு எதிராக அவர்களெல்லாம் ஒன்று திரண்டார்கள். அதை எப்படி ராஜீவ்காந்தி அதை அந்த ஒரு கூட்டிணைவை எப்படி சிதறடித்தார் என்பது தனி கதை. அதை இன்னொரு பிரிதொரு சமயத்திலே பார்க்கலாம். எல்லாற்றையுமே நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போது விஷயத்துக்கு வருவோம். இவ்வளவு பாடுபட்டு ஒரு இன்னொரு நாட்டுக்கு உதவி செய்கிற அளவிலே உதவி செய்து இந்த ஏரியாவினுடைய ஒரு ஆபத் பாந்தவனாக, ஒரு வல்லாண்மை மிக்க நாடாக இந்தியா விளங்குவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தார் ராஜீவ்காந்தி. அதை அப்படியே வாஜ்பாய் ஃபாலோ பண்ணார். வாஜ்பாய் பின்னால் வந்த வாஜ்பாய், அதன் பிறகு வந்த குஜ்ரால், தேவகவுடா, அதன் பிறகு வந்த நரசிம்மராவ் அவர்கள், மன்மோகன் சிங், எல்லோருமே அதை அப்படியே பக்காவாக ஃபாலோ பண்ணாங்க. ஏன் இப்போது இந்த அடி விழுந்திருக்கிறது என்றால், ஏன் இந்த மாலத்தீவு சீனா பக்கம் சாய்கிறது என்றால் முழுமையான இந்துத்துவா, முழுமையான இந்துத்துவா வெறி. இப்போது என்ன பாருங்க, நேபாளம் கையை விட்டு போயிருச்சு. பங்களாதேஷோட அவ்வளவு நல்ல உறவு இல்லை என்பதுதான் உண்மை. நேபாளம் கையை விட்டு போயிருச்சு, இதுவும் போயிருச்சு. இவர்கள் எடுக்கிற இந்துத்துவ வெறி, இந்துத்துவ இது என்பது சர்வதேச அளவிலே அந்த சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு நெருக்கடி உண்டாக்குகிறது. மற்ற நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள் ஒரு நெருக்கடியை உண்டாக்குறார்கள். கல்ஃப்ல இருந்து வந்தால் தான் அவங்களுக்கு சுற்றுலா பயணிகள் வந்தால் தான் அதிகமாக செலவழிப்பாங்க, கல்ஃப்ல இருந்து வர்ற சுற்றுலா பயணிகள்.
அதோட சீனாவிலிருந்து வந்தாக்க அவர்களுக்கு மிகப்பெரிய அவர்களுக்கு வருமானம் வரும். இதையெல்லாம் எடை போட்டு ஏன் சர்வ இந்தியாவுக்காக சர்வதேச நாடுகளை ஏன் பகிர்த்து கொள்ள வேண்டும்? இந்தியாவினுடைய மதவெறி அரசுக்கு மாலத்தீவு துணை போவதாகத்தானே அது அர்த்தம். இந்தியாவில் இருக்கிற மதவெறி அரசு அதற்கு மால மாலத்தீவு துணை போகிறது என்ற ஒரு ஒரு அளவிலே ஐரோப்பிய நாடுகளும் மற்ற நாடுகளும் சேர்ந்து கொண்டு இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை பண்ணுறாங்க. ஆகவே மோடி எடுத்திருக்கின்ற இந்த இந்துத்துவ வெறி என்பது எப்படியெல்லாம் இந்தியாவிற்கின்ற ஒரு பிராந்திய வல்லர வல்லரசு என்ற பேரை, இந்தியாவினுடைய பிராந்திய வல்லரசுனா என்ன அர்த்தம் சொல்லுங்க சொல்லலாம் சொல்றேன்னா, அதாவது இந்த பிராந்தியத்தில் பல்வேறு குட்டி தீவுகள், பல்வேறு சிறிய சிறிய நாடுகள் இருக்கின்றன. அங்கே எல்லாம் பாதுகாப்பை இந்தியா வழங்குகிற வழங்குகிற போது இந்தியாவினுடைய கம்பெனிகள் அங்கே ஆரம்பிக்கிறதுக்கு, இந்தியாவினுடைய தொழில் துறைகள் அவங்களோட டைஅப், ஏற்றுமதி இறக்குமதி, அவர்கள் நாட்டிலே கிடைக்கின்ற வளங்களை பயன்படுத்தி கொள்வதற்கெல்லாம் இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும். இதே மாதிரி அடுத்து ஆப்பிரிக்கா அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அங்கேயெல்லாம் போகும்போது இந்தியா ஒரு பரந்துபட்ட நாடு, மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு. இந்த மாதிரி ஒரு இது ஒரு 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 டாக்டிக்ஸ் ஒரு இதை பண்ணால் இந்தியாவிற்கு மிகப்பெரிய இந்தியாவினுடைய பொருளாதார ரீதியாகவும் இந்தியாவினுடைய இந்தியாவினுடைய வேலை வாய்ப்பிற்கும் இந்திய இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகளுக்கும் தொழில்துறையை தொடங்குவதற்கும் அப்போ ராஜீவ்காந்தி போன்றவர்கள் போட்டு வைத்த பாதை தான். மோடி பெருசாக ஒன்றத்தை கிழிக்கலை, இருக்கிறத கெடுக்காமல் இருந்தால் போதும். இது மோடியினுடைய வெளியுறவு கொள்கைக்கு கிடைத்த மிகப்பெரிய அடி. மாலத்தீவிடம் கூட இந்தியா எதிர்த்து பேச முடியவில்லை, அடக்கி வைக்க முடியவில்லை என்றால் மோடி ராஜ வெளியுறவு கொள்கையிலே தோற்று போய்விட்டார், ராஜதந்திர ரீதியிலும் அவர் தோற்று போய்விட்டார் என்பதுதான் உண்மை.
Rajiv Gandhi. He sent sixteen hundred Indian troops there for Operation Cactus.
மாலத்தீவு ஏன் இந்தியாவை முதலில் அழைக்கவில்லை என்ற ஒரு கேள்விக்கு இப்போ கடைசியாக விடை தருகிறேன். கிளிப்பிங்கை பார்த்துருப்பீங்க நீங்கள். உமா அவங்க அந்த நம்ம இலங்கை போராளிகள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய அமைதிப்படை நவம்பர் ஜூலை ஆமாம் ஜூலை மாதம் இந்திய அமைதிப்படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கைக்கு சென்றது. அதன் பிறகு இந்திய அமைதிப்படை இங்கே சென்ற பிறகு இவங்க இபிஆர்எல் நம்ம உமா மகேஸ்வரன் இவங்கெல்லாம் கொஞ்சம் சுதந்திரமாக இலங்கைக்கு போயிட்டு வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்திய அமைதிப்படையுடைய பாதுகாப்பில். அந்த நேர அதன் பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு நவம்பர் மூன்று முகுந்தன் அவர் உமா மகேஸ்வரன் மாலத்தீவு அட்டாக் பண்ணுறார். ஏற்கனவே இந்திய அமைதிப்படை உள்ளே வந்துருச்சு. எண்பத்தி எட்டில் புலிகள், இந்திய அமைதிப்படை, இலங்கை இவங்களுக்கெல்லாம் தகராறு. இலங்கை அரசுக்கும் இந்திய அரசுக்கும் இடையே ஒரு மனக்கசப்பு மனக்குமுறல் உருவாகிவிட்டது. புலிகள் இந்தியாவை எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள் இந்திய அமைதிப்படையை. அதனால் மாலத்தீவு பயந்திருக்கலாம். ரெண்டாவது, இந்த விஷயத்தில் இந்திய அரசினுடைய ஆதரவு பெற்ற இயக்கம், இந்தியாவை ஆதரிக்கிற ஒரு இயக்கம் உமா மகேஸ்வரன். ஆகவே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் இந்தியாவின் மறைமுக ஆதரவு இருக்குமோ என்று அன்றைய அதிபர் அப்துல் கயூம் நினைத்தார், நினைத்திருக்கலாம். அதுதான் காரணம் இந்தியாவை முதலில் அழைக்கவில்லை, இறுதி வரை அழைக்கவில்லை. கடைசியாக மார்கரெட் தாட்சர் சொன்னதற்கு பிறகுதான் அவர் இந்தியாவை அழைத்தார் என்பது உண்மை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், தயவு செய்து அதிகமாக செய்ய வேண்டியது ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.